இப்போது நம்ம இனியா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் விக்ரம் வீட்டுக்கு வரும்போது இந்த ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே முக்கியமான ஒரு தருணம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. இதில் நம்ம இனியாவும் இப்போ ப்ரெக்னென்ட் ஆகி ரொம்பவே சந்தோஷத்தை நம்ம விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துக்கிட்டு நம்ம விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. விக்ரம் வந்துட்டு நான் என்ன ஆனாலும் சரி ஏதானாலும் சரி அந்த கொலை, அதாவது அவங்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்களோ அவங்கள நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் இனியா, நீ கவலையே படாத, நான் சாயந்தரம் வரும்போது கண்டிப்பாக நல்ல செய்தியோடு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போகிறாங்க. அதே மாதிரி நம்ம இனியாவை வந்துட்டு இப்படி பேசிட்டு யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, அப்படி அந்த சிவனாண்டிக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னா இப்போ மிகப்பெரிய கல்பிரட்டே இருக்கிறாட்டுங்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டியை தீர்த்து கட்டியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க யாரையுமே நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. அது யாராக இருக்கும் யாராக இருக்கும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் சிவனாண்டி வந்துட்டு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம்தான், அதாவது இனியாவுக்கும் நல்லாவே தெரியும் உங்களுக்கும் நல்லாவே தெரியும் அவங்கள அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதை வச்சு இப்போது யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம இனியா இருந்துட்டு இப்போது வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு வாஷ் பேஷனில் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. என்னடா அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்துட்டு யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. சரி ஒரு டெஸ்ட்டை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட் பண்ணுற கிட்டை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்தா ரெண்டு கோடு ரெண்டு கோடை பார்த்த உடனே நம்ம இனியாவோட சந்தோ முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. ரொம்பவே சந்தோஷப்பட்ட இனியா இருந்துட்டு இப்போது ரொம்ப அதாவது தான் அம்மாவை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விக்ரம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய டெக்கரேஷன் வந்து பண்ணுறாங்க. அதாவது டெக்கரேஷன் பண்ணி விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இனியாவும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போது யாழினியை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக, யாழினியோட வயிற்றில் இருக்க குழந்தைய தீர்த்து கட்டுறதுக்காக இந்த அமுதா பிளான் பண்ணிட்டு இருந்தாலுமே கூட ஒரு பக்கம் ஜோசியர் எல்லாமே மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்போது ஜோசியர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் யாழினியோட வயிற்றில் இருக்க குழந்தைக்கு எதனா ஒரு பிரச்சனைனா அது உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து, யாழினியோட குழந்தை யாழினி வயிற்றில் இருக்க குழந்தை நல்லபடியாக பிறந்தா உங்கள் உயிர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் மீறி அமுதா இருந்துட்டு நம்ம யாழினியோட வயிற்றில் இருக்க இருக்க குழந்தையும் அழிக்கணும், யாழினியையும் அழிக்கணும், அதுக்கப்புறம் நல்லா செய்வோம், என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆட்டம்னா அவனும் போய் சேரட்டும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போது விக்ரமும் வந்துட்டு இப்போ வெளியே போயிட்டு ஒரு நல்ல செய்தியோடு தான் வராங்க. அதாவது அந்த சிவனாண்டிக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இது எல்லாத்தையுமே யார் பண்ணாங்க அப்படின்றத நான் கிட்ட கிட்ட நெருங்கிட்டேன் இனியா, எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது, இதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட நம்ம விக்ரம் வந்துட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் தான் நம்ம விக்ரமுக்கும் இப்போது நம்ம இனியா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான செய்தியை சொல்லி கடைசியில் இனியாவும் விக்ரமும் அப்படியே ரொம்பவே சந்தோ அதாவது இனியா இருந்து இனியாவை விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வந்து கொண்டாட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.